ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மார்ஸ் ஃபார்ம் வந்திருக்கோம். Upick farm. Upick ஃபார்ம்னா ஒன்றும் இல்லை, இங்கே வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு தேவையான பழங்களை நம்ம இங்கே பறிச்சுக்கலாம், நம்மளே பிக் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ போய் நம்ம ஸ்ட்ராபெரிஸ் பறிக்கலாம். இது இன்னும் பழுக்கலை நமக்கு. இப்போது வந்து சீசன் வந்து இல்லை, ஜூன் எண்டு வரைக்கும் தான் இதோட சீசன் இருக்கும். இப்போது ஆகஸ்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால சீசன் வந்து பெருசாக இல்லை. இந்த பாக்ஸு, ஸ்மால் பாக்ஸுக்கு நம்ம $16 பே பண்ணுறோம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்கு பேர் வந்து எவர் பியர்னு சொல்லுவாங்க, எவர் பியர் ஸ்ட்ராபெரி. இன்றைக்கி வெதர் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் இனிமே தான் பெருசாகணும். இப்போ இப்படி இருப்பாங்க. இதோ பாருங்கள், ஸ்ட்ராபெரி பூ எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இன்னொரு ஃபன் ஃபேக்ட் சொல்லவா, ஸ்ட்ராபெரியில் வந்து வெளியே இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெள்ளை வெள்ளையாக, இதுதான் அதோட சீட்ஸு. ஸ்ட்ராபெரியோட உள்ளே இருக்காது சீட்ஸு, ஸ்ட்ராபெரியோட வெளியில தான் இருக்கும் சீட்ஸு. பெரிய ஸ்ட்ராபெரிஸை விட சின்ன ஸ்ட்ராபெரிஸில் சுகர் ஜாஸ்தி இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இந்த பேட்சில் கொஞ்சம் நிறையா இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே தான் எல்லாம் இருக்குது, வெளியில் இல்லை. பூவோட பறிச்சிட்டேன். இந்த ஃபார்மில் நமக்கு ஸ்ட்ராபெரி மட்டும் இல்லை, ராஸ்பெரிஸ் இருக்குது, ப்ளூபெரிஸ் இருக்குது, என்ன வேணால் பறிச்சுக்கலாம், மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கலாம். நான் ஏன் குட்டி குட்டியாக இருக்கிறத எடுக்கிறேன்னா, குட்டி குட்டி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே எவ்வளோ பெரிய ஸ்ட்ராபெரி இருக்குது பாருங்கள். என் உள்ளங்கை அளவுக்கு பெருசாக இருக்குது. அதுவும் ரொம்ப ஜூஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூபெர்ரி புஷ்ஷு. ப்ளூபெர்ரி பாருங்க, இப்போ சீசன் முடியறதுனால எல்லாம் எடுத்துட்டாங்க. நமக்கு இனிமேல் நெக்ஸ்ட்டு சம்மர் ஸ்டார்ட் ஆகும்போது தான் ஃப்ரூட்ஸ் கிடைக்கும். நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப சின்னதாக. இப்போ நம்ம கொஞ்சமாக ப்ளூபெர்ரிஸ் பறிச்சுக்கலாம். இந்த செடியில் கொஞ்சம் இருக்குது. இந்த ஸ்ட்ரெச் ஃபுல்லாக ப்ளூபெர்ரிஸ் தான் இருக்குது பார்த்தீங்களா? நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த சீசனில் இது ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அதனால நம்ம நிறைய இன்றைக்கி ப்ளூபெர்ரிஸ் பறிக்க போகிறதில்ல. எவ்வளோ அழகான பழங்கள் பார்த்தீங்களா? இதில் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. ரொம்ப நல்லது உடம்புக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அவுல் பொம்மை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இது எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, நம்ம ஊரில் இந்த சோளக்காட்டு பொம்மையெல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, பறவைங்களை விரட்டுறதுக்காக. அது மாதிரி இங்கே இந்த மாதிரி உடன் அவுல் பொம்மைங்க வச்சுருப்பாங்க. இந்த ஸ்ட்ரெச் ஃபுல்லாக த்ரான்லெஸ் பிளாக்பெரிஸ் இருக்குது. இந்த சிகப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெட் பிளாக்பெரிஸ் எல்லாம் சாப்பிட முடியாது, அவங்கெல்லாம் காய். இதில் முள் இருக்காது. இந்த பிளாக்காக இருக்கு இல்லைங்களா, இந்த பிளாக்பெரி தான் சாப்பிட முடியும். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். வாங்க இப்போது பிளாக்பெரிஸ் பறிக்கலாம். இதெல்லாம் இன்னும் பழுக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் நம்மளால் சாப்பிட முடியாது. இதை தான் சாப்பிட முடியும். ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக இருக்கும் இந்த பிளாக்பெரிஸ். வாங்க நம்ம இப்போ ராஸ்பெரி பறிக்கலாம். இதெல்லாம் இந்த ராஸ்பெரிஸு. பட் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் காயாக இருக்குது, பழமாக பறிச்சுக்கலாம். சூப்பரான ஜூஸியான இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆப்பிள் ட்ரீ. குட்டி ட்ரீலேயே எவ்வளோ ஆப்பிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் நம்ம இதை எடுக்க போகிறதில்ல, இதுக்கு இன்னும் டைம் இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி ஆப்பிள்லாம் பிக்கல, வெறும் பெரிஸ் தான் பிக்க போகிறோம். இந்த ஸ்ட்ரெச் ஃபுல்லாகவே ஆப்பிள் ட்ரீஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்ட்ரெச் ஃபுல்லாக பச்சை பட்டாணி இருக்குது. நம்ம இன்றைக்கி இவ்வளோ ஸ்ட்ராபெரி பறிச்சிருக்கோம். இதுக்கு $16. பட் இந்த $16 ஜாஸ்தி கிடையாது இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இங்கே வந்து பறித்தது மட்டும் இல்லை, பறித்து சாப்பிட்டு எவ்வளோ திருப்தியாக நம்ம சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டு முடிச்சு இவ்வளோ பறிச்சிருக்கோம். இதை இன்றைக்கி என்னோடய பையன் சீஸ் கேக் பண்ண போகிறான். சீஸ் கேக்கு டாப்பிங்காக இந்த ஸ்ட்ராபெரிஸ் யூஸ் பண்ண போகிறான். ஃபார்ம்லேயே பறிக்கிற ப்ளூபெர்ரிஸ் இங்கே இருக்குது. அவங்களோட tomatoes and fresh garlic. நம்ம இன்றைக்கி இந்த ஃபார்ம்லேருந்து ஸ்ட்ராபெரிஸ் பறிச்சாச்சு. நேச்சுரல் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீமும் வாங்கிட்டோம். இந்த ஐஸ்கிரீம் வந்து $5. சூப்பர் இல்லை? பாய்.